நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். டுவெண்டி ஃபோர் News Tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கன்னியாகுமரி கடற்பகுதியில் பயங்கரவாத ஊடுருவலை தடுக்க ‘சாகர் கவாஜ்’ என்ற பாதுகாப்பு ஒத்திகை தொடங்கியது. கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் அதிவிரைவு கடலில் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கடல் வழியாக மும்பையில் புகுந்து பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இதைத் தொடர்ந்து கடலோர பாதுகாப்பை அதிகரிக்கும் விதமாக ஆண்டுதோறும் ‘சாகர் கவாஜ்’ என்ற பெயரில் பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்பட்டு வருகிறது. இதில் காவல்துறையினரே பயங்கரவாதிகள் போன்று தமிழக கடற்பகுதிகளில் நுழைவார்கள். அவர்களை பாதுகாப்பு படையினர் பல குழுக்களாக பிரிந்து தடுத்து தாக்குதல் நடைபெறுவதை முறியடிப்பார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான ‘சாகர் கவாச்’ பாதுகாப்பு ஒத்திகை கடலோர பாதுகாப்பு படை காவல் ஆய்வாளர் சாந்தி தலைமையில் இன்று காலை தொடங்கியது. கன்னியாகுமரி அருகே சின்னமுட்டம் துறைமுகத்தில் இருந்து கூடங்குளம் கடல் பகுதி வரை, சின்னமுட்டம் துறைமுகத்தில் இருந்து குளச்சல் கடல் பகுதி வரை என இரு குழுவாக பாதுகாப்பு படையினர் அதிநவீன படகில் சென்று கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். கடலோர பகுதிகள் மட்டுமின்றி கன்னியாகுமரியில் உள்ள லாட்ஜுகளிலும் சோதனை மேற்கொண்டனர். சோதனை சாவடிகளிலும் கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டது. மேலும் கடலில் ரோந்து பணிகளில் போலீசார் ஈடுபட்டனர். குமரி மாவட்டத்தில் ஆரோக்கியபுரம் முதல் நீரோடி வரை எழுபத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரம் கடலோர பகுதிகள் உள்ளன. இந்த பகுதி முழுவதும் கண்காணிக்கும் வகையில் ஒத்திகை நடந்து வருகிறது. நாளை மாலையுடன் ஒத்திகை நிறைவடைகிறது. டுவெண்டி ஃபோர் News Tamil செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் டாக்டர் சி அபிஸ் ராஜா.